சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி அம்மன் கோவிலில் நடைபெற்ற 1008 திருவிளக்கு பூஜை. Ramanathapuram மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள திருவாடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சிவகாளியம்மன் கருங்காளி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. திருவாடி கிராம பொதுமக்கள், கோவில் குலதெய்வ குடிமக்கள் சார்பில் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பரமக்குடி, இலந்தைக்குளம், கருங்குளம், விளத்தூர், மதுரை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு 1008 திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். இந்த பூஜையில் அனைத்து சமுதாயத்தைச் சார்ந்த மக்கள் ஒற்றுமையுடன் கூடி திருவிளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது.
கொஞ்சம் வெளியூர்காரர்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க. உங்கள்கிட்ட ஊர்காரர்கிட்ட பணிவாக்கம் கேட்டுக்கலாம்.